முதலில் தலைப்புச் செய்திகள். டொனால்ட் ட்ரம்பால் இலங்கைக்கு கிடைக்கவுள்ள பாரிய நன்மை, பேராசிரியர் விளக்கம். இலங்கையர்களுக்கு நிவாரணம், தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்கள் தொடர்பில் முக்கிய தீர்மானம். இன்று முதல் தட்டம்மை தடுப்பூசி வழங்கும் நடவடிக்கை ஆரம்பம். தேர்தலில் போட்டியிடும் 11 வேட்பாளர்கள் கைது, 353 ஆதரவாளர்களும் சிக்கினர். கொழும்பில் 58 இலங்கையர்கள் அடங்கிய குழு ஒன்று அதிரடியாக கைது. உக்ரைன் ரஷ்யா போர், டொனால்ட் ட்ரம்ப் எடுத்துள்ள வியூகம். வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் அபார வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வருவது இலங்கையின் தேசிய பொருளாதாரம் மற்றும் நிதியமைப்பை பலப்படுத்துவதற்கான வாய்ப்பாக அமையும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டியூட்டர் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஜோ பைடனின் ஜனநாயக கட்சியின் ஆட்சி காலத்தில் விதிக்கப்பட்ட அரசியல், சமூக, பொருளாதார அழுத்தங்களில் இலங்கை போன்ற நாடுகள் தப்பித்துக் கொள்ளவும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய எமது நாட்டின் தேசிய பொருளாதாரத்தையும் தேசிய பாதுகாப்பையும் இணக்கமான சூழலில் பேண முடியும். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் ஜனநாயக கட்சி உலகிற்கு கொண்டு வந்த நிதி முதலாளித்துவத்தின் ஊடாக இலங்கை போன்ற நாடுகளின் பொருளாதாரத்தை சுருங்க செய்தது. எனினும் ட்ரம்பின் நிர்வாகத்தின் கீழ் அவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட வாய்ப்பு குறைவாக காணப்படுகிறது. அதன் மூலம் அமெரிக்க நிதி பொருளாதாரம் மற்றும் அதை வழங்கும் துறைகளில் சிக்குண்டுள்ள சகாப்தம் முடிவுக்கு வரலாம். நமது நாடு நிதி பொருளாதாரத்தை விட உற்பத்தி பொருளாதாரத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் திட்டத்தை செயல்படுத்த வாய்ப்பு ஏற்படும். எமது வெளிவிவகார கொள்கையை அமுல்படுத்தி இலங்கையின் தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும் கிழக்கு, மேற்கு மற்றும் உலகில் உள்ள ஒவ்வொரு அமைப்புகளுடனும் செயற்படுவதன் மூலம் நிதியமைப்பை வலுப்படுத்தவும் முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மேலும் பொருளாதார ரீதியாக பலமான அமெரிக்காவை எதிர்பார்க்க முடியும் எனவும் அதேவேளை உலகளாவிய தலையீடுகள் மீதான போக்கு மட்டுப்படுத்தப்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையின் வெளிவிவகார கொள்கையை அமுல்படுத்துவதற்கு ட்ரம்பிடமிருந்து எந்த அழுத்தமும் இருக்காது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். நிவாரணத்தை பெற்றுக்கொள்வதற்காக வங்கிக் கணக்கை ஆரம்பிக்க முடியாத நிலையில் இன்னும் 1,40,000க்கும் அதிகமானோர் இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்த ஜனாதிபதி, நிவாரணத்தை பெற்றுக்கொள்ள பயனாளர்கள் முதலில் வங்கிக் கணக்கை திறக்க வேண்டும். வங்கிக் கணக்கினை தொடங்க முடியாதவர்கள் 1,40,000 பேர் உள்ளனர். அடையாள அட்டை இல்லாமையே வங்கிக் கணக்கினை திறக்க முடியாமைக்கு காரணம். ஆகவே தற்போது அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்காது.
மேலும் நிவாரண திட்டம் தொடர்பில் 2 லட்சம் முறையீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் மீண்டும் தகுதியானவர்களை தேர்வு செய்ய மேன்முறையீட்டு குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். இதேவேளை அஸ்வெசும கொடுப்பனவை கடந்த காலங்களில் பெற்றுக்கொள்ளாத குடும்பங்கள் அல்லது தனிநபர்கள் இருப்பின் விசாரணை நடத்தி அவர்களுக்குரிய நீதி வழங்கப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 12 மாவட்டங்களை மையப்படுத்தி தட்டம்மை தடுப்பூசி போடும் நிகழ்வு இன்று முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தொற்றாநோய் பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் அதுல லியனபத்திரன தெரிவித்தார். இளைஞர் சமூகத்தை இலக்கு வைத்து இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதற்கமைய 20 வயது முதல் 30 வயது வரை உள்ளவர்கள் தட்டம்மை தடுப்பூசி மருந்தை அருகில் உள்ள சுகாதார அலுவலர் அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்றார். 9 வயது முதல் 19 வயது வரையிலான தட்டம்மை தடுப்பூசியை முறையாக பெற்றவர்களும் ஒரு டோஸ் தடுப்பூசியை பெற முடியும் என்றும் மருத்துவர் குறிப்பிட்டார். நாட்டிலிருந்து முற்றாக ஒழிக்கப்பட்ட அம்மை நோய் மீண்டும் பரவும் அபாயம் காணப்படுவதாக சுகாதார திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதையடுத்து தடுப்பூசி போடும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் முதல் இலங்கையில் பதிவான தட்டம்மை நோயாளர்களின் எண்ணிக்கை 1100 ஆகும் எனவும் மருத்துவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு சட்டத்தின் ஊடாக வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட்டுள்ள போதிலும் அதனை மாற்றுவதற்கு தாம் தயாராக உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகல் பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் தற்போது ஆட்சி அதிகாரத்தை தங்களது உறவினர்களுக்கு வழங்க முயற்சிக்கின்றனர். அவர்கள் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என எண்ணுகின்றனர். நாட்டை கட்டியெழுப்பும் வரையில் தற்போதைய அரசாங்கத்தை மாற்றியமைக்க முடியாது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு 20க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வழங்கப்படுகின்றன. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசியலமைப்பு மற்றும் சுற்றறிக்கை போன்றவற்றின் ஊடாக பல வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவ்வாறானவற்றை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் 11 வேட்பாளர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். துண்டு பிரசுரங்களை விநியோகித்தமை, சுவரொட்டிகள் மற்றும் பதாதைகளை காட்சிப்படுத்தியமை, சந்தேக நபர்களை விடுவிப்பதற்காக போலீஸ் நிலையங்களில் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியமை ஆகிய குற்றச்சாட்டின் பேரிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்தார். தேர்தல் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் வேட்பாளர்களின் 353 ஆதரவாளர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இதே நேரம் பொது தேர்தலுடன் தொடர்புடைய 2088 முறைப்பாடுகள் இதுவரையில் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு நிலையத்திற்கு 317 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு 1424 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பு நாராயண்பேட்டையில் 58 இலங்கையர்கள் அடங்கிய குழு ஒன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளது. இணையம் ஊடாக நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் கிருலப்பனை அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இருந்தபோதே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அண்மை காலமாக இலங்கையின் பல பகுதிகளில் இவ்வாறான மோசடிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த மோசடியில் இந்தியா, சீனா உட்பட பல நாடுகளை சேர்ந்தவர்கள் இலங்கையில் தங்கியிருந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த குற்றச்சாட்டின் கீழ் இதுவரை 1000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடாவில் அடுத்த 36 மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டின் பல பகுதிகள் மற்றும் இலங்கையின் கரையோர பகுதிகளை நோக்கி நகரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் வடக்கு, மேல், மத்திய, ஊவா, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடுத்த 12 மணித்தியாலங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. காசா மற்றும் இஸ்ரேல் இடையிலான போரில் காசாவில் உயிரிழந்தவர்களின் 70% குழந்தைகள் மற்றும் பெண்கள் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு தாக்குதலை நடத்தியது. இதில் அந்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கணக்கானோர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். எனினும் போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் அவர்களில் சிலரை இஸ்ரேல் மீட்டது. மீதமுள்ளவர்களை மீட்போம் என சூளுரைத்துள்ளது. ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கும் வரை ஓயமாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சபதம் எடுத்துள்ளார். இதற்காக தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் போரிட்டு வருகிறது. ஓராண்டுக்கு மேலாக நடந்து வரும் மோதலில் 45,000க்கும் மேற்பட்டோர் காசா பகுதியில் உயிரிழந்துள்ளனர். லட்சக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். இதனை காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்நிலையில் ஐநாவின் தேசிய மனித உரிமைகள் வெளியிட்ட அறிக்கையொன்றில் காசாவில் நடந்த தாக்குதலில் பலியானோரில் தனிப்பட்ட விவரங்களை ஆய்வு செய்தோம். இதில் காசாவில் பலியான 70% பேர் குழந்தைகள் மற்றும் பெண்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த தாக்குதல் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் அடிப்படை கொள்கைகளை திட்டமிட்டபடி மீறியதற்கான அடையாளமாகும். இதன்படி 0 முதல் 4 வயதுடைய குழந்தைகள், 5 முதல் 9 வயதுடைய குழந்தைகள் மற்றும் 10 முதல் 14 வயதுடைய குழந்தைகள் என பலியான குழந்தைகள் 3 வகைகளாக உள்ளனர். உயிரிழந்தவர்களில் 80% குடியிருப்பு கட்டிடங்கள் அல்லது வீடுகளில் உள்ளவர்களாவர். அவர்களில் 44% பேர் குழந்தைகள் மற்றும் 26% பேர் பெண்களாவர். இதற்கு நீதி வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர டொனால்ட் ட்ரம்ப் வகுக்கும் வியூகத்தின் ஒரு பகுதியாக பிரித்தானிய இராணுவம் உக்ரைனில் களமிறங்கக்கூடும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் வெற்றிக்கு பின்னர் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடனான ட்ரம்பின் தொலைபேசி அழைப்புக்கு பின்னரே குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர 800 மைல் தடை செய்யப்பட்ட பகுதியை உருவாக்க டொனால்ட் ட்ரம்ப் வியூகம் வகுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் இதனால் பிரித்தானிய இராணுவமும் உக்ரைனில் களமிறங்கக்கூடும் என தகவல்கள் குறிப்பிடுகின்றன. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்று ட்ரம்ப் தொடர்ந்தும் அறிவுறுத்தி வருவதுடன் ஜனவரி மாதம் பதவிக்கு வந்தவுடன் அமைதி பேச்சுவார்த்தையை தொடங்குவேன் என்று முன்பு தெரிவித்திருந்தார். தற்போது ட்ரம்ப் வகுத்துள்ள வியூகம் என்பது உக்ரைனில் போர் முனையில் இராணுவத்தை குறைப்பது, அத்துடன் அடுத்த 20 ஆண்டுகளுக்கு நேட்டோ அமைப்பில் இணையும் முயற்சிகளை உக்ரைன் கைவிட வேண்டும் என்பதாகும். இதற்கு கைமாறாக இனி விளாடிமிர் புட்டின் உக்ரைன் பகுதிகள் மீது தாக்குதல் முன்னெடுக்காமல் இருக்க அமெரிக்கா ஆயுதங்கள் வழங்கும். ஆனால் உக்ரைனில் தடை செய்யப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்படும் அந்த 800 மைல் நிலப்பரப்பில் அமெரிக்க இராணுவம் களமிறங்காது. அத்தோடு அந்த திட்டத்திற்கான நிதி உதவியும் மேற்கொள்ளாது. உக்ரைன் இராணுவத்திற்கு தேவையான பயிற்சி மற்றும் இதர ஆதரவுகளை அளிக்க அமெரிக்கா எப்போதும் தயார் என்று ட்ரம்பின் குழு உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உக்ரைனில் அமைதி திரும்பும் பொருட்டு அமெரிக்க இராணுவத்தை களமிறக்கும் திட்டமில்லை என்றும் இந்த திட்டத்திற்கான நிதியுதவியை போலந்து, ஜெர்மனியும் பிரித்தானியாவும் மற்றும் பிரான்சும் முன்னெடுக்கட்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ட்ரம்ப் வெற்றியை அடுத்து விளாடிமிர் புட்டின் வெளிப்படையாக பாராட்டியதும் மற்றும் பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா எப்போதும் தயார் என அறிவித்ததும் இந்த திடீர் முடிவுக்கு ஒரு முக்கிய காரணமாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிட்னி விமான நிலையத்தில் விமானம் ஒன்றின் என்ஜின் வெடித்து தீப்பற்றி விபத்துக்குள்ளானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்து சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. சிட்னி விமான நிலையத்திலிருந்து பிரிஸ்பேனுக்கு குவாண்டாஸ் நிறுவனத்தின் விமானம் ஒன்று நேற்று பகல் 1 மணிக்கு புறப்பட்டுள்ளது. புறப்பட்ட சில மணி நேரத்தில் விமானத்தின் வலது என்ஜின் வெடித்ததால் தீப்பற்றி எரிந்த நிலையில் விமானம் மூன்றாவது ஓடுபாதையில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதையடுத்து அங்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் மற்றும் போலீசார் தீயை அணைத்ததுடன் அந்த விமானத்தில் பயணித்த 174 பயணிகளையும் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். இந்த தீ விபத்தால் விமான நிலைய பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காணப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.